Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, தவறுகள் செய்யாத மனிதர்கள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை என்று உன்னிடம் நான் கூறியிருக்கிறேன். ஆனால் தவறு என்று தெரிந்தால் திருத்திக் கொண்டு அது நம் வாழ்வில் மீண்டும் வராதபடி பார்த்து கொள்வதுதான் மன்னிப்பு. கிடைக்க வேண்டிய தவறு என்று தெரிந்தும் திரும்ப திரும்ப அந்த காரியத்தை செய்து தான் பாவ கணக்கை கூட்டிக் கொண்டே போனால் அந்த தவறுக்கு மன்னிப்பு ஏது? அப்படித்தான் உன் துணை இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார். நீயோ வாழ்க்கையில் நல்ல நேரம் எப்பொழுது வரும் என்று வேண்டிக் கொண்டு இருக்கும் இந்த நேரத்தில் உன் துணையின் மனதில் என்ன நினைக்கிறார் என்று தெரியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் துணையின் மனதில் ஒரு சில நேரம் உன் மீது ஞாபகம் வந்து உன் மீது அன்பு வந்தாலும் பல நேரங்களில் அதை மறந்து உனக்கே திரும்ப துரோகம் செய்யும் அளவு உனக்கு எதிரான விஷயங்களை இப்பொழுது செய்ய ஆரம்பித்திருக்கிறார். இதை நான் மிகவும் கண்டிக்கின்றேன். உன்னுடைய குடும்பத்தையும் உன்னுடைய வாழ்க்கையையும் சீரமைக்க வேண்டும் என்று உன் கண்ணீரை துடைத்து இதோ உன் மகிழ்ச்சியான வாழ்க்கை என்று உன் கரங்களில் எப்பொழுது கொடுப்பேன் என்று நான் காத்து கொண்டு இருக்கும் இந்த வேளையில் உனக்கே தெரியாமல் உனக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார். இதை வன்மையாக தண்டிக்கின்றேன். இன்றே நான் அவரை எச்சரிக்கை செய்யவும் போகின்றேன். என்ன என்று கேட்கிறாயா? உன்னை எதிரியாக நினைத்து உன் வாழ்க்கையில் அவர்கள் விளையாடி உன் வாழ்க்கையை பிரித்து இன்றும் உன் வேதனையை பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டு இருக்கும் ஒரு குடும்பத்திற்கு இவர் அடிக்கடி உறவினராக சென்று வருகிறார். அவர்களிடம் போய் இவர்கள் ஒன்று சேர்ந்து உன்னை பற்றி குறை சொல்லி உன்னை பற்றி கேலியும் கிண்டலும் பேசி இன்னும் அதிகமான வெறுப்பை உன் துணையின் மனதில் அவர்கள் அதிகப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். இது உனக்கு செய்யும் துரோகம் இல்லையா? உன்னையே வேண்டாம் என்று உன் வாழ்க்கையில் இருந்து அவரை விலை சென்ற அவர்கள் இப்பொழுது உன் துணையிடம் சேர்ந்து கொண்டு உன்னை பார்த்து சிரிக்கும் அந்த நபருடன் இவர் இன்னும் நட்பு வைத்துக் கொண்டிருக்கிறார். சிறிதளவு கூட உன் சாயப்பாவிற்கு இந்த நடவடிக்கைகள் பிடிக்கவில்லை. அதனால் அவரை நான் எச்சரிக்கப் போகிறேன்.
நீ இதையெல்லாம் நினைத்து வேதனைப்படாதே. உனக்காக நான் பேசுவேன். உன் வாழ்க்கைக்காக உன் சாயப்பா நான் போராடுவேன். எப்பாடு பட்டாலும் உன் துணையை மாற்றி உன் கண் கரங்களில் கொடுப்பது என் வேலை. அப்படி அதை நான் மறப்பேனா? நீ நிம்மதியாக இரு. உன் துணையை நான் முழு மனிதனாக மாற்றி, எந்த தவறும் செய்யாத ஒரு மனிதனாக மாற்றி உன் கரங்களில் கொடுப்பேன். எதை நினைத்தும் குழம்பிக் கொள்ளாமல் உன் கடமைகளை சரிவர செய்து வா. உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன். தைரியத்தோடு இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.